அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பது நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மக்களை, இந்த மாதம் முழுவதுக்குமே நமக்கு திருப்பாடலில் தான் தருகிறார். நாம் அதை எடுத்து வாசிக்கும் போது அதில் உள்ளது நமக்கு என்ன நம்மளோடு பேச விரும்புகிறார் என்பதை அந்த இறை வார்த்தையின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துவார் இல்லையா? நாம் இறை வார்த்தை வாசிக்கிறோமா? அதை கேட்கிறோமா? அப்படி கேட்டோம் என்றால் நாம் தான் பேர் பெற்றவர்கள். இன்று நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் 116, இறை வார்த்தை 1-4 முடிய. அல்லேலுயா! ஆண்டவர் மீது அன்பு கூறுகிறேன், ஏனெனில் எனக்கு இரங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவிசாய்த்தார். சாவின் கயிர்கள் என்னை பிணித்து கொண்டன, பாதாளத்தின் துன்பங்கள் என்னை பற்றி கொண்டன, துன்பமும் துயரமும் என்னை ஆட்கொண்டன. நான் ஆண்டவரது பெயரை தொழுதேன், ஆண்டவரே என் உயிரை காத்தருளும் என்று கெஞ்சினேன். Praise the Lord. சாவின் இருள், சாவின் கயிறுகள் என்னை பிணித்து கொண்டன. அதாவது நோய்கள், நொடிகள் இல்லையா? மருத்துவரால் கைவிடப்பட்டு மரித்து விடுவோம் என்ற நிலை இருக்கும் போதும் ஆண்டவரே என்னை நினைவு கூறும் என்று நாம் சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளை நினைவு கூறுவார். கூறுவாரா மாட்டாரா? கூறுவார். ஏனென்றால் துன்பம் இல்லாமல் இல்லை. நாம் அவரை நினைவு கூறுவதற்காகவே இத்துன்பம், என் பாவத்திற்காகவே இத்துன்பம் வந்தது, நாம் மனம் மாறுவதற்காகவே இத்துன்பம் வந்தது என்று நாம் நினைத்தால் எல்லாமே நிறைவாக இருக்கும். அந்த நிறைவைத்தான் இறைவன் கேட்கிறார். நம் மனம் மாற்றத்தை தான் கேட்கிறார். அதாவது வஞ்சகமற்ற இதயம் வேண்டும் என்று கேட்கிறார். நான் முதன்மையானது, நம் உறுப்புகளில் எது முதன்மையானது வஞ்சகத்தோடு இருக்கிறது? நாவு. நாவு தானே வஞ்சகமாக இருக்கிறது. அந்த நாவு தான் எல்லாவற்றையும் பேசுகிறது. ஏனென்றால் அதற்கு நரம்புகள் இல்லை இல்லவா? அது வளைத்து பேசும். கொடுத்தால் ஒன்று பேசும், கொடுக்கவில்லை என்றால் ஒன்று பேசும். தேவைக்கு தகுந்தவாறு அந்த நாவு வளைந்து கொடுக்கும். அதுதான் வஞ்சகமுள்ள நாவு. அந்த நாவு நாம் வஞ்சகமற்று இருக்க வேண்டும் என்றால் நம்மிடம் உள்ள அந்த வஞ்சகங்கள் அனைத்தையும் எடுத்து வெளியில் வீசி ஆண்டவரை நாம் தேடும்போது நமக்கு மரணமே என்றாலும் அந்த மரணத்தை தள்ளி போட்டு அன்று எசேக்கியா மன்னனுக்கு ஆண்டுகளை நீட்டி கொடுத்தது போல் நமக்கும் அவர் நீட்டி கொடுப்பார். கொடுக்க வல்லவர் தானே இருக்கிறார் இல்லை? ஏனெனில் எனக்கு இறங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். அவரை நான் மன்றாடினாலே எனக்கு அவர் செவிசாய்த்தார். நம்முடைய குரல் எப்பொழுதும் அவருடைய கேட்டுக்கொண்டே இருக்கும். நாம் மன்றாடினால், மன்றாடாமல் நாம் பாட்டுக்கு இருந்தால் என்ன கிடைக்கும்? பிறரிடம் ஜெபிக்க சொல்லிவிட்டு நம்ம அமைதியாக இருந்தால் என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. நமக்கு தேவையானதை நாம் தானே எடுத்துக்கொள்ள வேண்டும், உணவோ எதுவோ அதுதானே. அதனால் நாம் இறைவனை மன்றாடும் போது, நமக்கு துணையாக ஒருவர் மன்றாடும் போது, பரிந்துரை செய்யும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும். அப்படி நிறைவாக இருக்கும்போது அவர் நம் உயிரை காத்தருள்வார். ஏனென்றால் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர் நம் உயிரை காத்து அருள்வதற்காக ரெடியாக இருக்கிறார், ஆயத்தமாக இருக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? அவர்தானே நமக்கு உயிரை தந்தார். இந்த நாளை காணும்படி செய்ததே அவர்தானே. அப்போ நாம் அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் பெயரை சொல்லி எப்பொழுதும் நன்றி கூற வேண்டும். கூறுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் எங்களை காத்து வழி நடத்துகிறீர். ஆமாண்டவரே, அதற்கு உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். இந்த நாளை நீங்கள் தந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாம் வல்லவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் எங்களிடம் பூர்ணமாக தங்கி இருக்கிற கிருபைக்கு நன்றி கூறுகிறோம். உம்மையன்றி எங்களுக்கு வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. அதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதனால் நாங்கள் சிறு சிறு குற்றங்கள் செய்திருந்தாலும் அதையெல்லாம் மன்னித்து எங்கள் துன்பதுயரங்கள் நேரத்தில் எங்கள் வேதனைகளை குறைத்து நீர்தாமே எங்களுக்கு வாழ்வளிக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.